லெசன் எங்க காணாம போயிட்டாரு. ஜோசப் வாப்பா. இங்க வாங்க. ஆவி, ஆத்துமா, சரீரம். கர்த்தராகிய கர்த்தர் மண்ணை எடுத்து ஆவியை ஊதுறாரு. மனுஷன் ஜீவ ஆத்துமா ஆனான். இப்போ ஆவியை பத்தி கொஞ்சம் சொல்றேன். ஆவி பரிசுத்தமானது. ஆவியின் வழி இன்னதென்று மனுஷனுக்கு தெரியாது. ஆவியை அவித்து போடாதிருங்கள். இதுதான் ஆவி. அந்த ஆவி என்ன பண்ணும்? எப்பயுமே தேவனுக்கு பிரியமா எப்படி இருக்கலாம், வசனம் படிக்கலாம், ஜெபம் பண்ணலாம், மற்றவங்களை அன்பு செய்யலாம், உதவி செய்யலாம், இப்படியே யோசிச்சுட்டு இருக்கோம். நியூட்ரல். நான் யாரு? மண்ணு. எப்ப முடிப்பான், எப்ப வீட்டுக்கு போகலாம், என்ன சாப்பாடு, இப்படி மாம்ச சிந்தை. இது ரெண்டுத்தையும் டிசிஷன் பண்றது யாருன்னா இவர். இவர் யாருன்னா சிந்தை. யாரு இவரு? மைண்ட். மைண்ட் தான் ஆத்மான்னு சொல்றாங்க. பர்சனாலிட்டி. இவங்களுக்கு பேரு கிடையாது, இவங்களுக்கு பேர் கிடையாது. நானும் வந்து மண்ணு. இப்ப உங்களுக்கு ஒரு பேர், இப்ப கருணைராஜ்னு வச்சுக்கோங்களேன். அந்த கருணைராஜ் யாருன்னா இவர் தான். குணாதிசயங்கள். உங்க ஆத்மாவுக்கு பேரு தான் நீங்க. அல்லேலூயா. ஆத்மா பத்தி சொல்லணும்ல. ஆத்மா என்பது தேவனிடம் உயர்த்தப்பட வேண்டியது. ஆத்மா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. ஆத்மா ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படணும். ஆத்மா மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும்.
ஜீவனும் சமாதானம் சமாதானமுமாம்.
மாம்ச சிந்தை, ஆவி சிந்தை. இவர் தான் சிந்தை. ஆத்மா செத்துட்டுன்னு வச்சுங்களேன், அவர் நேரா கத்துட்டு போயிடுவார். இவர் யோசிச்சாரு பாருங்க. இவர் நல்லா யோசிச்சா கூட போயிடுவார். என் கூட சேர்ந்து யோசிச்சா நரகத்துக்கு போயிடுவார். பிரசங்கில மண்ணானது மண்ணுக்கு திரும்புது. என்ன பத்தி சொல்லு, மண்ணுக்கு திரும்புது. ஆனா ஆவி மறுபடியும் தன்னை தந்த தேவனிடத்துக்கு போகுதுன்னு சொல்லி வசனம் சொல்லு. ஆவி என்பது களி கூற வேண்டியது. ஆவி என்பது களி கூற வேண்டியது. மரியாள் பாடுறாங்க, ஆத்துமா என் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. ஆத்மா சொல்லும் பொழுது யோசிக்குது, மகிமைப்படுத்தும் மகிமைப்படுத்தும் பொழுது ஆவி என்ன தெரியுமா பண்ணணும்? அடுத்த வசனம், என் ஆவி கர்த்தருக்குள் களி கூறுகிறது. ஆத்மா சிந்திச்சு என்னை பத்தி யோசிக்காம ஆவியை பத்தி யோசிச்சு சிந்திச்சு அவரை மகிமைப்படுத்தும் போது ஆவி என்ன பண்ணுது?
களி கூறுது.
களி கூறுது. என்னை பத்தி அவர் சிந்திச்சாருன்னா சிற்றின்பமாய் போகுது, அது பாவமாய் போகுது, அது மரணமாய் போகுது. மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, ஆவியின் சிந்தை
பகை.
ஜீவனும் சமாதானமுமா.
ஜீவனும் சமாதானமுமா. இதுதாங்க பிரச்சனை. நான் என்ன யோசிக்கிறேன், ஆவி நல்லாதான் இருக்குது, அது தேவனத்திலிருந்து வந்துச்சு, அவர் ஊதுனார். ஆவின்றது உயிர். உயிர் போயிடுச்சுன்னா நானும் போனோம். நான் யாரு? போனோம். ஆத்மா போயிடுச்சுன்னா நான் யாரு? இவர் போயிட்டாருனாக்க நாங்க நாங்க ரெண்டு பேரும் யாரு? உயிர் இருக்குது, கோமா. ஹல்லேலூயா. ஓகே, இப்போ ரெண்டு பேரு. முதல் முதல் ரத்த சாட்சி யாரு?
ஸ்தேவான்.
ரத்த சாட்சிக்கு முந்தின சாட்சி இயேசு கிறிஸ்து. புதிய ஏற்பாடுல இவங்க ரெண்டு பேரும் சாகரத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை தான் ஆவியை ஒப்பு கொடுக்குறது. வார்த்தை வித்தியாசம் இருக்குது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பிதாவே உம் கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். கமிட்மெண்ட், கமிட் அப்படின்னு வார்த்தை சொல்லு, சரண்டர். ஸ்தேவான் சொல்றாரு, ஆள் மாறுதுங்க, ஆள் ஆள் தோணும், தேவன் மாறுது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று தொழுது கொள்ளுகையில் கல்லிருந்தார். ஆவி என்பது தேவனுக்கானது, அது ஒப்பு கொடுக்கப்பட வேண்டியது. இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? மகா சத்தமா சொல்றாரு. நான் சொல்ற வசனத்தை ஏழாவது வசனத்தை எப்படி சொல்றாரு?
மகா சத்தமிட்டு.
பயங்கர சவுண்ட். அந்த வார்த்தை தான் நீங்க சொன்ன வார்த்தை எல்லாம் சொல்ற வரைக்கும் அவர் உயிரோட தான் இருந்தாரு. நான் சொல்ற வார்த்தை பேசும்போது அவர் என்ன பண்றாரு? விட்டார், ஆவியை விட்டார். நம்ம ஆவி நல்லாதான் இருக்குது, அது எரிய வேண்டியது, அது கர்த்தருக்குள் களி கூற வேண்டியது, அது எப்பயும் அவரே யோசிக்க வேண்டியது. அது கம்முன்னு இருக்கும், அது மட்டும் கம்முன்னு இருக்கும். ஆனா நான் என்ன தெரியுமா டிசிஷன் எடுக்கணும்? என் ஆத்மாவில வசனத்தை ரொப்பிக்கிட்டே இருக்கணும். வசனத்தை வசனத்தை அவர் ரொப்பிட்டே இருக்கும்போது அவர் உயிராக எரிஞ்சுக்கிட்டே இருப்பார். எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். யாரு? யோவான் சொன்னாங்க. ஹல்லேலூயா. அப்ப என் ஆத்மாவை என்ன பண்ணும்? எப்பொழுதுமே ஆத்மாவே கர்த்தரையே. ஆத்மா என்ன பண்ணணும்? நோக்கி அமர். என் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன வரணும்? நான் கோபக்காரன் தெரியக்கூடாது, நான் பொறாமலவன் தெரியக்கூடாது, நான் பட்டம் படிச்சவன், நான் நாலேஜ், நான் அழகு, நான் திறமைசாலி, அதெல்லாம் தெரியக்கூடாது. என் ஆத்மா யாருன்னு பார்க்கணும்னா வசனத்தால நிரம்பி தான் நான் வெளியே தெரியணும். அது ஆட்டோமேட்டிக்கா சூப்பரா தெரியும், லைட் அடிக்கும். நான் யாரு மத்தவங்க எப்படி சொல்றாங்கன்னு இந்த ஆத்மா வசனத்தாலே நிரம்பி இருந்ததுன்னா, எப்பொழுது ஆண்டவருக்கு மகிமைப்படுத்தி தூச்சிட்டே இருந்ததுன்னா அந்த ஆவி ஸ்பிரிட் வெளியே தெரியும். இந்த மாம்சம் தெரியாது. ஆனா அந்த மாம்சம் என்ன தெரியுமா பண்ணும்? இந்த ஆத்மா விடவே விடாது. அப்படியே வாடா, அங்க போலாம் வாடா, அங்க போலாம் வாடா, அங்க போலாம் வாடா, அங்க போடான்னாங்க. இவர் கீழ்ப்படிஞ்சிட்டாரு, சாவு வந்து கூட்டிட்டு போற வரைக்கும் ஓகே, ஃபுல்ஃபில்மெண்ட் ஆயிடுச்சுன்னா மரணம் வந்து.
தேவனுடைய ஆவி
கர்த்தர் தந்த தெய்வமா இருக்கு.
அதாவது தேவன் அதாவது தேவ புத்திரராய் இருக்கிறார்கள் சொல்லி வசனம் சொல்லுது. தேவனுடைய ஆவியுடையவர்கள் தான் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்த ஆவி நியூட்ரலா இருக்குது. நாம ஜெபிக்கும் போது என்ன பண்றோம்? பரிசுத்த ஆவியை எனக்குள்ள வாங்க, அங்கதான் கனெக்ஷன் ஆகுது. ஹல்லேலூயா. அப்ப என் லைஃப்ல நான் என்ன பண்ணணும்னாக்க, என் ஆவி சொல்ற என் ஆவிய பிரகாசிக்க செய்யணும்னா என் ஆத்மாவை என்ன பண்ணணும்? வசனத்தால நிரப்பிட்டு இருக்கணும். என் மாம்ச சிந்தைக்கு நான் இடம் கொடுக்க கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. இந்த ஆத்துமா அறிவில்லாமல் இருக்கிறது நல்லதல்ல. என்ன அறிவு இருக்கணும்?
வேதத்தை
தேவ அறிவு இருக்கணும். தேவ அறிவு எப்படி வரும்?
வேதத்தை படி.
வசனத்தால இருக்கும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். புரிஞ்சுட்டீங்களா? இந்த மூணு பேர்த்தையும் பிரிக்க முடியாது உயிரோடு இருக்கிற வரைக்கும். யாருக்கு பயப்பட சொல்றாரு? உங்களை கொல்ற சரீரத்தை கொல்றாங்க இல்லைங்களா? பயப்படாதீங்க. ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்துல தள்ள வல்லவருக்கே பயப்படுங்கும் போது அவங்க மிஸ் ஆயிடுறாங்க. ஆவி என்ன பண்ணிடுது? மிஸ் ஆயிடுது. அப்போ தன் வாழ்நாள் முழுவதும் தன் ஆத்மாவை வசனத்தால் நிரப்பி தேவையால் தேவாவியால் நிரப்பி இருந்தவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சாகரத்துக்கு முன்னாடி சத்தமா சொல்ல முடியும், நம்பிக்கையோட சொல்ல முடியும், வைராக்கியமா சொல்ல முடியும், ஆவிய ஆண்டவரே நீங்க எப்படி பரிசுத்தமா கொடுத்தீங்களோ அது மாதிரி பரிசுத்தமா. இல்லைன்னா அந்த நாலேஜே இருக்காது, அந்த சிந்தனையே இருக்காது, சாவை பத்தி பயம் வந்துடும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்ம ஆவி தேவனுக்குள்ள களி கூறணும்னா என் ஆத்துமா வசனத்தால நிரப்பப்படணும். என் மாம்சத்தை கீழ்ப்படிய பண்ணணும்னாக்க சாப்பிடாம இருக்கணும். சில டைம்ல ஒடுக்கணும் உடம்பு. அல்லேலூயா. சொல்றதை கேட்க வைக்கணும். இந்த ஆத்மா ஃபுல் ஆயிடுச்சுன்னா என் மாம்சம் அடிமை. சொல்றான், நீ சொல்றத செய்யறேன், செய்யறாங்க. வசனத்துக்கு வசனம் இல்ல எனக்கு இவங்க அடிமை, அது பாவம் கருத்துல. அல்லேலூயா. பிதாவே,
கையை ஆ
கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கை தட்டு.